மக்கள் வந்து கட்டாயமாக ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட்ல இருக்கிற விஷயம் ஷேர் பண்றது, அதுக்கான தண்டனைகள், குற்றங்கள் எல்லாம் அதில் வரையறுக்கப்பட்டிருக்குது. முக்கியமாக மக்கள் தமிழ்ல ஆக்ட் இருக்குது, சிங்களத்தில் வந்து இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, அதில் வாசிச்சு இருக்கணும். இணையதளங்கள் சம்பந்தமாக இலங்கையில் ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட்னு சொல்லப்பட்ட ஆக்ட் இருக்குது. நம்மளோட மயூரன் ஏற்கனவே சொன்னது போல் ச சைபர் செக்யூரிட்டி ஆக்ட் இருக்குது. இப்படி ச கம்ப்யூட்டர் கிரைம் ஆக்ட் இருக்குது. இப்படி என்னோட கேட்டால் சில சட்டங்களை இலங்கை அரசாங்கம் வந்து காலத்துக்கு காலம் இந்த விடயங்களுக்காக பார்லிமெண்டத்தில் நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை பாதுகாப்பு சம்பந்தமாக, இதில் உள்ள விடயங்கள் சம்பந்தமாக மக்கள் வந்து கட்டாயமாக ஆன்லைன் சேஃப்டி ஆக்டில் இருக்கிற விஷயங்கள், அதே போல் சைபர் செக்யூரிட்டியில் இருக்கிற விஷயங்கள், ஆக்டில் இருக்கிற விஷயங்கள், அதே போல் கம்ப்யூட்டர் கிரைம் ஆக்டில் இருக்கிற விஷயங்கள் சம்பந்தமாக மக்கள் ஓரளவு தெரிஞ்சிருக்க வேண்டும்னு நான் என் என் தனிப்பட்ட கருத்து. ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு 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 ஆள் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணுறாருன்னு வச்சுக்கொள்வோம். ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ண பிறகு அவர் வந்து அந்த போஸ்ட்டை தான் தெரியாமல் ஷேர் பண்ணினேன், அல்லது தான் இது எனக்கு தெரியாது, இது ஒரு குற்றமாகும்னு சொல்லி தெரியாது அப்படின்னு சொல்லி போட்டு அவர் வாதாடுவாராக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை, எந்த ஒரு இடத்துலையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எப்பவுமே சாதாரண பொதுமகன் சட்டத்தை ஓரளவு தெரிஞ்சிருக்க வேண்டும் என்று எல்லா விடயங்களும், நீதிமன்றங்களுமா இருக்கலாம், சாதாரண வளவாளர்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து என்ற விஷயம் அவங்களோட நினைக்கிற விஷயம் என்னன்னு கேட்டால் சட்டத்தை அவங்க ஒரு ஓரளவு தெரிஞ்சிருக்க வேண்டிய நிலைப்பாடு இருக்குது. அப்படி அவங்க தெரியலைன்னு சொல்லி எந்த ஒரு தற்பாதுகாப்புமே காப்பகமே எடுக்க இயலாது. அதான் இதில் இருக்கிற முக்கியமான விஷயம். அதே போல் நீங்கள் சொன்னது போல் ஆன்லைன் சேஃப்டி ஆக்டாக இருக்கலாம், அதே போல் சைபர் செக்யூரிட்டி ஆக்டாக இருக்க சைபர் செக்யூரிட்டியாக இருக்கலாம், அதே போல் நம்மளோட கம்ப்யூட்டர் கிரைம் ஆக்டாக இருக்கலாம். அதே போல் பல சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு அதில் ஷேர் பண்ணுறது, அதுக்கான தண்டனைகள், குற்றங்கள் எல்லாம் அதில் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கேட்டதுக்கு நாங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் ஆரம்பத்தில் மக்கள் தெரிஞ்சிருக்க இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்டு தெரிஞ்சிருக்க வேண்டிய இந்த மூணு சட்டங்களும் என்னை பொறுத்த மட்டும் முக்கியமாக மக்கள் தமிழில் ஆக்ட் இருக்குது, சிங்களத்தில் வந்து இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, அதில் வாசிச்சு இருக்கணும்னு சொல்லி என்னுடைய தனிப்பட்ட கருத்து.